ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசிக்கு வெற்றி உறுதி. நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் தனுஷ ராசி நினச்சதை விட மிக உயர்ந்த இடத்தை எட்டி பிடிப்பார்கள் என்பது ஆணித்தரமான உண்மை. தனுஷ ராசியை பொறுத்தளவுக்கு எப்போதுமே ஒரு இலக்கோடு வாழ்க்கையை பயணிக்கக்கூடியவர்கள் தான். ஏன்னா எப்போவுமே அவங்களுக்கு ஒரு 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 இலக்கு இருக்கும். எந்த விஷயத்துலையுமே வந்து தெரியாமல் செயல்படக்கூடியவர்கள் கிடையாது. கண்ணை கட்டி நட்டாத்தில் இறங்கக்கூடிய நபர்கள் கிடையாது. ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அதை நூறு விதமாக யோசித்து முன்னெச்சரிக்கையுடன் செயல்படக்கூடியவர்கள், சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க, எப்போவுமே தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. எந்த விஷயத்துக்கும் பயம் இருக்காது. தைரியமானவர்கள். எப்போவுமே தனுஷ ராசிக்காரங்க எந்த விஷயத்துலையுமே ஒரு படி முன்னாடி தான் இருப்பாங்க, எதுலுமே. அதே மாதிரி வேகம் நிறைந்தவர்கள். வேகம் கூடவே விவேகமும் இருக்கும். அந்த நேரத்தை சரியாக எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு பலம் உள்ளவர்கள். அதனால் இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நிச்சயமாக இனிமே உங்களுடைய முயற்சிகளும் சரி, உங்களுடைய முன்னேற்றமும் சரி, நீங்கள் நினச்சது போலவும் திட்டமிட்டது போலவும் அனைத்திலும் வெற்றி கிட்டும், கவலைப்பட வேண்டியது கிடையாது. கடந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருந்திருக்கலாம். இளைய சகோதரம் நண்பர்களால் பெரிய பயன் இல்லாமல் இருந்திருக்கும். வீண் விரயம், அலைச்சல், தூக்கமின்மை, ஏமாற்றங்கள் ஒரு சில இடங்கள்ல இருந்திருக்கும். எல்லா இடமெல்லாம் இருந்திருக்காது. ரொம்ப நல்லாவே இருந்திருக்கும். சின்ன சின்ன தடுமாற்றங்களும் தடங்கல்களும் உங்களுக்கு அவ்வப்போது இருந்திருக்கும். மற்றபடி இனி வரக்கூடிய காலகட்டம் உங்கள் புது முயற்சியில் வெற்றி, தைரியமாக இருப்பீங்க. உங்களுடைய இயல்பான வேகத்தை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய பலத்தை நீங்கள் வெளிக்காட்டுவீங்க. இதுவரையிலும் கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி அமைதியாக போயிட்டு இருந்த நீங்கள் இனிமேல் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம், எவ்வளோ நாள் தான் நானும் பொறுமையாக இருக்கிறதுன்னு பொங்கி எழக்கூடியது. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய சாதுவான குணம் போயிட்டு உங்களுடைய தைரியம் வேகம் வெளிப்படும். அனைத்திலும் வெற்றி பெற்றே தீருவீங்க. ஒரு விதத்தில் கடந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தனுஷ ராசிக்காரங்களுக்கு தந்தை வர்க்கம் அல்லது வயதில் மூத்தவர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்திருப்பாங்க. இல்லை அவங்களால ஏமாற்றப்பட்டு இருப்பாங்க. நம்பி அவங்கள நம்பி ஏமாந்துருப்பாங்க. அது முதலீடுகளாக இருக்கலாம், இல்லை பணமாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம், இல்லை தன்னுடைய உழைப்பாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று ஒரு விதத்தில் ஏமாற்றம் இருந்திருக்கும்.
அதிலிருந்து மீண்டு வர்றது, அவங்களுடைய முயற்சிகளும் நல்ல முன்னேற்றத்தை தர்றது, உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரையிலும் வந்து உதவுற மாதிரி நடிச்சிட்டு இருந்த நபர்களால்
உங்களுக்கு பயன் உண்டு. அவங்களால ஒரு ஆதாயம் பெறுவீங்க, உதவிக்கரம் கிடைக்கும், உங்களுடைய உயர்வும் இங்கே இருக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஒரு சில விஷயங்களில் தடைப்பட்டு நின்று போன வேலை கூட இனி நல்லபடியாக முடியும். வேலை சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய உழைப்பு உழைப்புக்கேற்ற உயர்வுக்கு குறையே இருக்காது. நல்ல பேர் புகழ் அற்புதமான காலமாக இனி நிச்சயம் தனுஷ ராசிக்கு இருக்கும். இதுவரை இருந்ததை காட்டிலும் ஒரு படி முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, ஆதாயம் உண்டு. சின்ன சின்ன தடங்கள் கடந்த காலகட்டம் இருந்தது, இனி தடை தாமதங்கள் இருக்காது. எடுத்த காரியத்திலும் தொட்டது துலங்கும், முயற்சிகளில் முழுமையாக வெற்றி பெறுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.